அனைவருக்கும் வணக்கம். கோடை காலம் தொடங்கிவிட்டது. வெயிலின் தாக்கம் முன்பை விட அதிகமாக இருக்கிறது. வெயிலின் தாக்கம் குறைவாக இருக்கும் இடங்களில் கூட தற்பொழுது வெயில் வாட்டி எடுக்கிறது. இதனால் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை மிகவும் பாதிப்பிற்கு உள்ளாகிறார்கள். வரும் காலங்களில் வெயிலின் தாக்கம் இன்னும் அதிகமாக இருக்கும். இந்த வெயில் காலத்தில் உணவு முறைகளிலும் சாப்பிடும் பழங்களிலும் அதிக கவனம் செலுத்த வேண்டும். வெயில் காலத்தில் காஃபி, டீ மற்றும் செயற்கை குளிர்பானங்களை அதிகமாக குடிப்பதால் நம்முடைய உடல் arokiyam சீர்கெடுகிறது. மென்பானங்களை குடிப்பதால் வெயில் காலத்தில் ஏற்படுகிற சிறுநீர்க்கல் தொல்லை அதிகப்படும். இவற்றில் உள்ள செயற்கை சர்க்கரை உடல் பருமனுக்கு வழிவகுக்கும். இதில் சேர்க்கப்படும் வர்ணங்களில் உள்ள வேதிப்பொருட்கள் புற்றுநோயை உண்டாக்கும். எனவே செயற்கை பானங்களை முற்றிலுமாக தவிர்ப்பது நல்லது. அதற்கு பதிலாக இயற்கையாக கிடைக்கும் பானங்களை உட்கொள்ளலாம். இயற்கையில் அதிக அளவு நீர்ச்சத்தை தருவது இளநீர். இந்த இளநீரில் குளுக்கோஸ், வைட்டமின்கள், தாது சத்துக்கள், அமினோ அமிலங்கள், கால்சியம் போன்ற பலவிதமான சத்துக்கள் உள்ளன. இளநீரை நாம் குடித்தவுடன் தாகம் குறைந்துவிடும் என்பது மட்டுமல்லாமல் உடலும் புத்துணர்ச்சி அடையும். இளநீரில் பொட்டாசியத்தின் அளவு அதிகம் இருப்பதால் இதய நோயாளிகளுக்கும் இரத்த அழுத்தம் உள்ளவர்களுக்கும் நல்லதொரு கோடை நீராகாரம். நல்ல கட்டுப்பாட்டில் உள்ள நீரிழிவு நோயாளிகளும் கோடையில் இளநீர் பருகலாம். இதில் துத்தநாகம், மேங்கனீஸ் அதிகமாக இருப்பதால் கோடையில் தோல் வறட்சி அடைவதை இது தடுக்கும். நுங்கு மற்றும் பதநீர். கோடையில் நம் உடலுக்கு தேவையான நீர்ச்சத்தை வாரி வழங்குவதில் நுங்கும் பதநீரும் முக்கிய பங்காற்றுகிறது. உடல் வெப்பத்தை குறைக்கின்ற பல தாதுக்கள் இந்த இரண்டிலும் கலந்திருக்கின்றன. இவற்றில் உள்ள நீர்ச்சத்து வயிற்றை நிரப்புவதோடு பசியையும் தூண்டும். சிலருக்கு எவ்வளவு தண்ணீர் குடித்தாலும் தாகம் அடங்காது. இவர்கள் நுங்கு சாப்பிட்டால் தாகம் அடங்கிவிடும். கோடையில் நீரிழப்பு காரணமாக பலருக்கு மலச்சிக்கல் ஏற்படுவதும் வழக்கம். அவர்கள் தினமும் ஒரு நுங்கும் பதநீரும் சாப்பிட்டு வந்தால் மலச்சிக்கல் மறையும். நுங்கும் பதநீரும் செலவு குறைந்த கோடை உணவு என்பதால் தாராளமாக இதை உட்கொள்ளலாம். சிட்ரஸ் பழங்கள். திராட்சை, சாத்துக்குடி, ஆரஞ்சு, எலுமிச்சை, நெல்லிக்காய் போன்றவற்றை சிட்ரஸ் பழங்கள் என்கிறோம். இவற்றில் வைட்டமின் சி சத்து அதிகமாக இருப்பதால் இப்படி அழைக்கப்படுகிறது. இந்த சத்து உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. கோடையில் முதியவர்களும் குழந்தைகளும் அதிக நேரம் வெயிலில் அலைந்தால் மயக்கமடைவது வழக்கம். இவர்களுக்கு பொதுவாகவே நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருப்பதும் இதற்கு ஒரு காரணம். எனவே குழந்தைகள், பெரியவர்கள் தினமும் நெல்லிக்காய், திராட்சை அல்லது ஆரஞ்சு பழம் சாப்பிட்டு வந்தால் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். எலுமிச்சை, நன்னாரி கலந்த சர்பத் அருந்தி வந்தால் உடல் குளிர்ச்சியடையும். சிறுநீர் அதிகமாக போகும். இவற்றில் உள்ள குளுக்கோஸ் உடனடியாக இரத்தத்தில் கலந்து விடுவதால் விரைவிலேயே உடல் சோர்வு மறைந்து புத்துணர்ச்சி கிடைக்கும்.
இந்த பழங்களானது கோடை காலத்தில் மட்டுமல்ல, எல்லா பருவத்திலும் நமக்கு அதிக அளவு நன்மைகளை தருகிறது. நம் உடலுக்கு தேவைப்படுகிற பலவித சத்துக்களை குறைந்த செலவில் அள்ளித் தருவது பழங்களே. பழங்களில் நார்ச்சத்து அதிகமாகவும் கொழுப்புச்சத்து குறைவாகவும் உள்ளது. இதனால் உடல் பருமன் தடுக்கப்படும். செரிமான குறைபாடு, மலச்சிக்கல் போன்ற பிரச்சனைகள் ஏற்படாது. பப்பாளி, கொய்யா, பலாப்பழம், ஆரஞ்சு, எலுமிச்சை, நெல்லி போன்றவற்றில் வைட்டமின் சி சத்து இருப்பதால் இது சளி தொல்லையிலிருந்து விடுவிக்கிறது. எலும்பு மூட்டுகளில் கொலாஜன் என்ற புரத உற்பத்திக்கும் உதவுகிறது. இதனால் மூட்டு வலியும் தடுக்கப்படுகிறது. நாவல் பழத்தில் உள்ள ஜம்போலின் எனும் குளுக்கோசைடு இரத்த சர்க்கரையை குறைத்து நீரிழிவு நோயை கட்டுப்படுத்துகிறது. பேரிச்சம்பழத்தில் உள்ள இரும்பு சத்தானது இரத்த சோகையை குணப்படுத்துகிறது. வாழைப்பழம், கிருணிப்பழம், சாத்துக்குடி போன்றவற்றில் உள்ள பொட்டாசியம் இரத்த அழுத்தத்தை கட்டுப்பாட்டிற்குள் வைத்திருக்கிறது. பப்பாளி மற்றும் மாம்பழத்தில் உள்ள பீட்டா கரோட்டின் கண் பார்வையை பாதுகாக்கிறது. மேலும் இந்த பழங்களில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் புற்றுநோய் வருவதை தடுக்கின்றன. ஆகையால் இந்த வெயில் காலங்களில் ஒரு நாளைக்கு 300-லிருந்து 500 கிராம் வரை பழங்களை சாப்பிடுவது நல்லது. பழங்களை நாம் சாப்பிடும் பொழுது உணவோடு பழங்களை சேர்த்து சாப்பிடுவதே பழக்கம். ஆனால் பழங்களை தனி உணவாக சாப்பிட வேண்டும். சாப்பிடும் பொழுது சாப்பாட்டிற்கு முன்பு சாப்பிடக்கூடாது. பழங்களை உணவு உண்பதற்கு அரை மணி நேரத்திற்கு முன்பாக அல்லது உணவு உண்ட பிறகு அரை மணி நேரம் கழித்து உண்பதே சிறப்பு. இப்படி நீங்கள் சாப்பிடும் பொழுதுதான் செரிமானத்தில் பிரச்சனை வராது. உணவு சாப்பிட்டதும் பழம் சாப்பிட்டால் ஏற்கனவே இரைப்பையில் இருக்கும் உணவு செரிமானம் ஆவதற்காக காத்திருக்காமல் முன்கூட்டியே இது செரிமானமாகிவிடும். இதனால் அல்சர் போன்ற வயிற்றுத் தொல்லை உள்ளவர்களுக்கு ஏப்பம், வயிறு உப்பிசம் போன்ற தொல்லைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. அல்சர் பிரச்சனை உள்ளவர்கள் உணவு உண்பதற்கு ஒரு மணி நேரத்திற்கு முன்பாகவே பழங்களை எடுத்துக்கொள்ள வேண்டும். பொதுவாக பழங்களை நாம் சாப்பிட தொடங்கும் போது அதன் தோலை நீக்கிவிட்டு பழத்தை மட்டுமே சாப்பிடுவோம். இப்படி தோல் தேவையற்றது என நாம் நினைப்பது மிகவும் தவறான ஒரு செயலாகும். பல பழங்களில் அவற்றின் உட்பகுதியை விட தோலில்தான் அதிக அளவு சத்துக்கள் இருக்கும். குறிப்பாக சப்போட்டா, மாம்பழம், திராட்சை, கொய்யா, ஆப்பிள், சாத்துக்குடி போன்ற பழங்களின் தோலில் அதிக நார்ச்சத்து இருக்கிறது. அதுபோல பழங்களை பிழிந்து வடிகட்டி சாற்றை மட்டும் குடிக்கும் போது நார்ச்சத்தானது இழக்கப்படும். பழங்களை சாறாக்கி பால், சர்க்கரை, குளுக்கோஸ் சேர்த்து குடிக்கும் போது அதில் சேர்க்கப்படும் சர்க்கரையும் பாலும் பழத்தில் இருக்கிற சத்துக்களின் இயல்பை குறைத்துவிடும். செரிமான கோளாறையும் ஏற்படுத்தும். ஆகையால் பழங்களை நீங்கள் சாப்பிடும் பொழுது அப்படியே சாப்பிடுவதுதான் நல்லது. அதனுடன் சர்க்கரை, பால் இது போன்ற பொருட்களை சேர்த்து சாப்பிடுவது அதனுடைய முழு சத்தையும் நமக்கு கிடைக்காமல் செய்துவிடும். வரும் கோடை காலங்களில் நீரிழப்பை சரி செய்வதற்காக அதிக அளவு பழங்களை உட்கொண்டு உங்கள் ஆரோக்கியத்தை பேணுங்கள். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.